பதிமூணு பில்லியன் டாலர் பஸ்மமாக மறையப் போகிறது. இந்திய ஐடி துறைக்கு காத்திருக்கும் பெரிய ஆபத்து. இந்திய ஐடி நிறுவனங்கள் கடுமையான சவால்களையும் சிக்கல்களையும் எதிர்கொள்ள தொடங்கியுள்ளன. அமெரிக்காவின் வர்த்தக கட்டுப்பாடுகள், உலகளாவிய பொருளாதார நிச்சயமற்ற சூழல் மற்றும் மந்தமான வளர்ச்சி போன்ற காரணங்களால் இந்திய ஐடி நிறுவனங்கள் பெரும் சவால்களை சந்தித்து வருகின்றன. இந்த நிலையில் சுமார் அறுநூறு பெரிய ஐடி ஒப்பந்தங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இரண்டாம் பாதியில் புதுப்பிக்கப்பட உள்ளன. இவற்றில் மொத்த மதிப்பு பதிமூணு பில்லியன் டாலர் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இவை முறையாக புதுப்பிக்கப்படுமா அல்லது இந்திய ஐடி நிறுவனங்களை விட்டு வெளியேறுமா என்று கேள்வி எழுந்துள்ளது. இந்தியாவில் முன்னணி தகவல் தொழில்நுட்ப சேவை நிறுவனங்களான Tata Consultancy Service, Infosys, H C L Tech Mahindra மற்றும் விப்ரோ ஆகியவற்றுக்கு சுமார் பதிமூணு பில்லியன் டாலர் மதிப்புள்ள ஒப்பந்தங்கள் இந்த ஆண்டு டிசம்பர் மாதத்துடன் புதுப்பிக்கப்பட உள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் மட்டும் பதிமூணு பில்லியன் டாலர் மதிப்பிலான ஒப்பந்தங்கள் புதுப்பிக்கப்பட்டுள்ளன. முன்னதாக இந்த ஆண்டு இருபது பில்லியன் டாலர் மதிப்பிலான ஐடி ஒப்பந்தங்கள் புதுப்பிக்க உள்ளதாக காத்திருந்தன. அமெரிக்காவின் புதிய வர்த்தக கொள்கைகள் மற்றும் உலகளாவிய பொருளாதாரத்தில் நிலவும் ஏற்றத்தாழ்வுகள் போன்ற சூழலில் இந்த ஒப்பந்தங்கள் புதுப்பிக்கப்படுவது முக்கியத்துவம் பெறுகிறது. அமெரிக்காவை சார்ந்த எவரெஸ்ட் குரூப் என்ற ஆய்வு நிறுவனம் வெளியிட்டுள்ள தகவலின்படி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் இரண்டாம் பாதியில் அறுநூறுக்கும் மேற்பட்ட ஐடி ஒப்பந்தங்கள் புதுப்பித்தலுக்கு வரவுள்ளன. இவற்றின் சராசரி மதிப்பு இருபது மில்லியன் டாலரிலிருந்து ஒரு பில்லியன் டாலருக்கு அதிகமாக இருக்கும். சில ஒப்பந்தங்கள் இரண்டு பில்லியன் டாலரையும் தாண்டும் என தி எக்கனாமிக்ஸ் டைம்ஸ் அறிக்கை குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுப்பிக்கப்பட உள்ள முக்கிய ஒப்பந்தங்கள் ஸ்டார் அலையன்ஸ் மற்றும் நீல்சன் உடனான டிசிஎஸ்ஸின் கூட்டாண்மைகள் அடங்கும். இன்ஃபோசிஸ், டைம்லர் ஏஜி மற்றும் ஜிஇ அப்ளையன்ஸ் உடன் செய்த மெகா ஒப்பந்தங்களையும் HCL டெக், எரிக்சன், செஸ்னாரா உடன் செய்த ஒப்பந்தங்களையும் கொண்டுள்ளது. மேலும் விப்ரோ, இயான், ஃபோர்டம் மற்றும் பெட்ரோபிராஸ் ஆகிய நிறுவனங்களுடனான ஒப்பந்தங்களை புதுப்பிக்க உள்ளது. இந்த ஒப்பந்தங்கள் அனைத்திலும் புதுப்பிக்கும் தற்போதைய சந்தை நிலவரத்தின்படி ஐடி நிறுவனங்களுக்கு சவாலாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.